Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் டிக் டிக் டிக், இளமை இதோ இதோ, ஸ்ரீ ராகவேந்திரா இந்த மாதிரி பல படங்களை நடித்த பிரபலமானவங்க நடிகை நிஷா நூர். இவங்க பாலச்சந்திர, விஷு இவங்க கிட்ட எல்லாம் நடிச்சிருக்காங்க. சில படங்களை நடிச்சதுக்கு அப்புறமா பட வாய்ப்பு இல்லாததால வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க எங்கே போனாங்க அப்படின்னே தெரியாமல் இருந்த நிலையில 2007வது வருடம் தர்கா ஒன்றுக்கு வெளிப்புறம் அடையாளம் தெரியாமல் காணப்பட்டாங்க. அவங்க உடம்பு எலும்புகள் தெரிய ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்காங்க. இதனை அடுத்து பரிசோதனை செய்ததில் அவங்களுக்கு எய்ட்ஸ் பாதிப்பு இருக்கிறது தெரிய வந்தது. கடைசியாக 2007வது வருடம் ஏப்ரல் 23ஆம் தேதி அவங்க காலமானாங்க. சினிமாவில் சில நடிகர்களுடைய வாழ்க்கை ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதத்தில் இருக்கும். அப்படியான ஒரு நடிகை தான் இந்த நிஷா நூர். இவங்க மரணமும் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக தான் இருந்தது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.